பாக்கியங்கள் எல்லாம் தந்தது அனுபவிச்சுட்டு போறதுக்கு இல்ல, இவைகளை பற்றி அல்லாஹ் கேட்க இருக்கிறான். சகோதரர்களே, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு கண்குளிர்ச்சியான இரண்டு பாக்கியங்களை சொல்கிறான். இரண்டு பாக்கியங்களை அல்லாஹ் சொல்கிறான். இந்த இரண்டு பாக்கியங்களையும் உங்களுக்கு நாங்க தந்தது அது கேள்வி கணக்குக்காக மாத்திரமல்ல, இவைகளை சோதனைக்காகவும் தந்திருக்கிறோம் என்று சொல்கிறான். எனவே உலக பாக்கியங்கள் அது கேள்வி கணக்கிற்கு உட்படுத்தப்பட வேண்டியவை. உலகத்தினுடைய பாக்கியங்கள் அது சோதனைகளுக்காக தரப்பட்டவை. சகோதரர்களே, நானும் நீங்களும் நினைக்கலாம், இதெல்லாம் நாங்க பெரிசா நினைக்கிறல்ல அப்படின்னு நாம சொல்லலாம். என்னையும் உங்களையும் படைத்த அல்லாஹ் சொல்கிறான், உலக வாழ்க்கையில மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஆக பெரிய பாக்கியங்களாக நினைப்பது ரெண்டே ரெண்ட தான். ரெண்டே ரெண்ட. அல்லாஹ் சொல்கிறான் நபியை பார்த்து, நபியை இந்த மக்களை பார்த்து சொல்லுங்கள், குல் இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. இந்த உலக வாழ்க்கையில் கண்கொள்ளா பாக்கியம் என்று நீங்கள் நினைப்பது இரண்டே இரண்டை. முதலாவது பிள்ளை பாக்கியத்தை பெரிய செல்வமாக நீங்க நினைக்கிறீங்க. அதெல்லாம் நம்ம உள்ளத்தால எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். இந்த சுனாமியில தந்த பிள்ளையை இழந்த அந்த தாய் தந்தையிடத்துல போய் இந்த பாக்கியத்தினுடைய பெருமதியை கேட்டால், சுனாமி வந்து இருபது ஆண்டுகளை கடந்திருக்கிறது, இன்றும் கண்ணீர் வடிப்பார்கள். ஒரு தாயுடைய தந்தையுடைய உள்ளத்தில் இருந்து பிரிக்க முடியாத ஒரு வடு, ஒரு கவலையாக தன்னுடைய பிள்ளையை இழந்த கவலை வடு இருக்கும். சகோதரர்களே, கடைசி வரைக்கும் அது இருக்கும். யாருமே அதை ஒரு நாளும் அந்த தாய் தந்தையுடைய உள்ளத்தில் இருந்து அதை ஒழிக்க முடியாது. மிகப்பெரிய பாக்கியம். இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், அம்வாலுக்கும், உங்களுடைய பொருளாதாரங்கள், உலகத்திலே செல்வம் கிடைப்பது, பணம் கிடைப்பது, சொத்து கிடைப்பது, இதெல்லாரும் ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறார்கள், பெரிய ஒன்று ஒரு சொத்தாக நினைக்கிறார்கள், மிகப்பெரிய செல்வமாக நினைக்கிறார்கள். இந்த ரெண்டையும் நாங்க உங்களுக்கு தந்தது இவைகளை உலகத்தில் அனுபவித்து வந்து வருவதற்காக அல்ல, இவைகளை தந்திருப்பது சோதனைக்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே வாழ்க்கையில பாக்கியங்கள் கிடைப்பது அனுபவிப்பதற்காக அல்ல, அல்லாஹ் சோதனைக்கு தந்திருக்கிறான். நாம் எல்லாம் நினைக்கிறேன் என்ன, நான் ஒரு ஏழையாக மாறியிருக்கிறேன், என்ன அல்லாஹ் சோதிக்கிறான். எனக்கு உடல் நல குறைவாக இருக்கிறது, அல்லாஹ் என்னை சோதிக்கிறான். என்னுடைய உடத்து உடலுடைய அங்க அவயங்களில் ஏதாவது குறைபாடு இருக்கிறது, அல்லாஹ் என்னை சோதிக்கிறான்.
அவருக்கு நிறைய பணத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நல்ல ஆற்றலை, ஆளுமையை, வல்லுமையை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான். இவருக்கு நிறைய சொத்துக்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நிறைய செல்வங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதனால அவர் பாக்கியசாலி, இன்னும் மாத்திரம்தான் அல்லாஹ் சோதிக்கிறான் என்று நாங்கள் நினைப்பது. சகோதரர்களே, வாழ்க்கையில் பாக்கியங்கள் கிடைக்காமல் இருப்பதும் அல்லாஹ் எம்மை சோதிப்பதற்காக, வாழ்க்கையில் பாக்கியங்கள் செல்வங்கள் கிடைப்பதும் அல்லாஹ் எம்மை சோதிப்பதற்காக. ரெண்டுமே அல்லாஹ் எங்களை சோதிக்கிறதுக்காக தாரான். வபலௌனாக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய வாழ்க்கையில் பாக்கியங்கள் இல்லாத நிலையை ஏற்படுத்துவது உங்களை நாங்கள் அந்த நிலையிலிருந்து உங்களை சோதிப்பதற்காக. உங்களை ஏழ்மையா படைச்சிருக்கிறது உங்களை சோதிக்கிறதுக்காக, உங்களுக்கு கஷ்டங்களை தருவது உங்களை சோதிப்பதற்காக, உங்களுக்கு உடலிலே ஏதாவது குறைபாடுகளை ஏற்படுத்துவது உங்களை சோதிப்பதற்காக. அதே போல உங்களுக்கு உடல் நலன் கிடைத்திருக்கிறது, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது, உலகத்தில் நிறைய செல்வம் கிடைத்திருக்கிறது, சொத்துக்கள் பணம் கிடைத்திருக்கிறது, அதிகாரங்கள் ஆட்சிகள் கிடைத்திருக்கிறது. இதுவும் உங்களை சோதிப்பதற்காக. எனவே சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் பாக்கியங்கள் கிடைப்பது அதுவும் சோதிப்பதற்காக, சிரமங்கள் கஷ்டங்கள் பாக்கியங்கள் கிடைக்காமல் இருப்பதும் சோதனைக்காக. அதனால நாங்க ஒரு நாளும் நினைக்க கூடாது, எனக்கு அல்லாஹ் நிறைய பாக்கியங்களை தந்திருக்கிறான், இதை அனுபவிச்சுட்டு போயிடலாம், எப்படியும் வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு யாங்க யாருமே நினைக்க கூடாது. ஒரு பணம் படைத்தவர், ஒரு செல்வம் கொண்டவர், ஒரு செல்வந்தர் தன்னுடைய பணத்தை தன்னுடைய செல்வத்தை தான் விரும்பிய விதத்திலே அவர் பயன்படுத்த முடியாது. அவருக்கு அல்லாஹ் ஒரு பாக்கியமாக கொடுத்திருக்கிறான். அதனால் இதை பற்றிய கேள்வி கணக்கு மறுமையிலே அவருக்கு இருக்கிறது. சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில் இந்த செல்வத்தையும் சுகத்தையும் அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருப்பது அவரை சோதிப்பதற்காக என்ற எண்ணம் எங்கட கல்புல வராத வரைக்கும் உலகத்துடைய பாக்கியங்களை நாம் அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற விதத்தில் ஒரு நாளும் பயன்படுத்த முடியாது. இன்றைக்கு உலகத்தில் அதான் நடந்திருக்கிறது. ஒரு செல்வந்தர், அவருக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பணத்தை அவருடைய பொருளாதாரத்தை அவர் விரும்பிய விதத்திலே உலகத்திலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் நினைச்ச மாதிரி அவரை செலவு செய்து கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, அல்லாஹு தஆலா உலகத்தில் பணம் என்ற பாக்கியம் கொடுக்கப்பட்ட ஒருவர், பணவீக்கம் கொடுக்கப்பட்ட ஒரு செல்வந்தர், அவர் உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், அவருடைய செல்வத்தை எப்படி அவர் செலவழிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே காரூனுடைய வரலாறை சொல்லி எங்களுக்கு பாடம் படித்து தருகிறான்.
இன்றைக்கு நாங்கெல்லாம் வச்சிருக்கிற பணம் காரூனுடைய சொத்துக்கு முன்னால், செல்வத்துக்கு முன்னால் சர்வ சாதாரணம் சகோதரர்களே. இன்றைக்கு ஒரு மில்லுக வச்சிட்டு இவர் பெரிய பணக்காரன் என்று நினைக்கிறார். ஒரு நகைக்கடையை வைத்துக் கொண்டு இவர் தன்னை மிகப்பெரிய பணக்காரன் என்று மார்புதட்டி பேசுகிறார். பத்து ஏக்கர் காணியை வச்சிட்டு இவருக்கு இருக்கிற பெருமையும் புகழும் சகோதரர்களே, இது வல்ல ஒரு செல்வந்தருடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டியது. ஒரு செல்வந்தர், ஒரு பணக்காரர், அவருடைய பணத்தை, அவருடைய பொருளாதாரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், அவர் எப்படி உலகத்திலே தன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே எனக்கும் உங்களுக்கும் அழகான ஒரு அறிவுரையாக சொல்லி காட்டுகிறான்.